ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு பெண்கள் உற்சாக வரவேற்பு அளித்து தாங்கள் கூலி வேலை செய்து கிடைத்த பணத்தால் மாலை அணிவித்தார்கள் அதே போல தற்போது தேனி மாவட்டம் பெரியகுளத்தை சார்ந்த இரண்டு தாய்மார்கள் கூலி வேலை செய்து பார்த்து உழைத்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தால் ஏலக்காய் மாலையை தலைவர்களுக்கு அணிவித்திருக்கிறார்கள் அதனைதான் பார்க்கிறோம் அம்பேத்கர் அவர்களுக்கு எப்படி கூலி வேலை செய்த பெண்கள் மாலை அணிவித்தார்களோ அதே போலத்தான் தற்போது அவர்களுக்கும் ஏலக்காய் மாலையை அணிவித்திருக்கிறார்கள் நமது தாய்மார்கள் நீங்கள் கூலி வேலை செய்து ஏன் எனக்காக மாலை அணிவிக்கிறீர்கள் என்று டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கேட்டதற்கு அந்த பெண்கள் சொன்னார்கள் படிக்காத எங்கள் வீட்டு குடும்பத்து பிள்ளைகளை நீங்கள்தான் படிக்க வைப்பதற்காக ஓயாமல் உழைத்து வருகிறீர்கள் ஆகவேதான் நாங்கள் இந்த மாலையை உங்களுக்கு போடுகிறோம் என்று சொன்னார்கள் அந்த பெண்கள் அதே போலத்தான் இன்றைய தமிழ்நாட்டின் வாழும் அம்பேத்கர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு கூலி வேலை செய்து பார்த்த பணத்தால் பத்தாயிரம் ரூபாய் மதிப்புடைய ஏலக்காய் மாலையை நமது தாய்மார்கள் அணிவித்திருக்கிறார்கள் அந்த தாய்மார்களுக்கு மிக்க நன்றி